திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள்னு சில ராசிகள் இருக்குங்க. யார் யார் அப்படின்னா ரிஷபராசியும் மேஷ ராசிக்காரங்களும் வந்து திருமணத்தில் இணையவே கூடாது. ஓகேங்களா? ரிஷபராசிக்காரங்க வந்து ஒரு மணப்பெண் வச்சுக்கோங்களேன், மேஷ ராசிக்காரங்க வந்து மாப்பிள்ளை, சரிங்களா, மணமகன். அப்போது இவங்க ரெண்டு பேரும் இணைந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, ரிஷபம் வந்து சுக்கிரனுடைய அம்சம், மேஷம் வந்து செவ்வாய். செவ்வாய் வந்து கோபப்படக்கூடிய ஒரு ராசி. செவ்வாய் வந்து எப்பயுமே எதுக்கு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு ஒன்று முன்னே கோபப்படும். இவங்க என்ன நடக்கும் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ரிஷபராசிக்காரங்க தேடுவாங்க, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிட்றதுக்கு போயிட்டு வரலாம், ஓகேங்களா, டிஃபன்லாம் போடுறது ரெடி பண்ணிட்டாங்க, இல்லை அந்த மதிய விருந்து ரெடி பண்ணிட்டாங்க, நம்ம சாப்பிட்றதுக்கு போகலாம்னு சொல்லி நீங்கள் தேடுவீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மேஷராசிக்காரங்க, அதாவது உங்களுடைய வீட்டுக்காரர் வந்து உங்களுடைய கண்ணில் படவே மாட்டார். இல்லை அப்படின்னா வந்து ரிஷபராசி வந்து மணமகனாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய கண்ணில் உங்களுடைய வாழ்க்கை துணைவி படவே மாட்டாங்க. அவங்க எங்கேயாவது அவங்களுடைய அம்மா கூட சேர்ந்து எங்கேயும் வெளில போயிருப்பாங்க. இல்லை இப்படி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு தூரம், ஒரு விலகல் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் மேசராசிக்காரங்க எப்பயோ அதை மேசராசிக்காரங்க நினைக்கிறப்போ ரிஷபராசிக்காரங்க பக்கத்திலே நின்றுட்டு இருப்பாங்க. சரிங்களா? அப்போது ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்துடும். நான் எதிர்பார்க்குறப்போ வந்து நீ வரமாட்டேங்கிற, ஆனால் நீ எதிர்பார்க்குற மட்டும் நான் வந்து நிற்கிறேன்ல, இது எப்படி, இது உனக்கு புரியாதா உனக்கு? இது மாதிரி ரெண்டு பேருக்குள்ள சங்கடங்கள் வரும், பிரச்சனை வரும். ஒன்றும் இல்லைங்க, பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வந்துடலாம், இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ ரிஷபராசிக்காரங்க நினைக்கிறப்போ மேசராசிக்காரங்க பக்கத்திலே நிற்க மாட்டாங்க. ஏன்னா 12வது ராசி அது. ஆனால் மேசராசிக்காரங்க எதிர்பார்க்குறப்போ ரிஷபராசிக்காரங்க பக்கத்தில் நிற்பாங்க. இதில் என்ன நடக்கும் அப்படின்னா, ரிஷபராசிக்காரங்க நல்ல ஒரு ஏர்னிங் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாமே செலவு பண்ணுறாங்க. யாராக இருப்பாங்க அப்படின்னா மேசராசிக்காரங்க எல்லா செலவும் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதத்தினுடைய பட்ஜெட் வர்றதுக்கு முன்னாடியே செலவுகளை வந்து கொண்டாந்து நீட்டுவாங்க. எனக்கு இது இதெல்லாம் வாங்கணும், இப்படி இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி வந்து அவங்க ஒரு லிஸ்ட்டு போட்டே வச்சுருப்பாங்க. அப்போது என்னுடைய சேலரி முழுக்களுமே எல்லாமே வந்து மேசராசிக்காரங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு பேருக்குள்ள விவாதங்கள் வந்துடும். இது எப்படி அப்படின்னா துவி துவாதசம்னு சொல்லுவாங்க. மேசத்திற்கு ரிஷபம் வந்து இரண்டாவது ராசியை வந்துடும். ஆனால் ரிஷபத்திற்கு மேசராசி 12வது ராசியாக போயிடும். சரிங்க, இப்படி மேரேஜ் ஆயிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னா, ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க வந்து அதர் ஸ்டேட்டுக்கு வேலைக்கு போகிறதோ இல்லைன்னா அதர் கண்ட்ரிக்கு வந்து வேலைக்கு போகிறதோ, இப்படி ஒரு தூரத்தை மெயின்டைன் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்போவுமே ரெண்டு பேருமே இணை பிரியாத ஒரு விஷயமா இணை பிரியாமல் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இதுதாங்க திருமணத்தில் இணைக்கும் பொழுது இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்து கவனமுடன் இணைத்தால் எல்லா நாளுமே உங்களுக்கு சக்சஸான நாளாக மாறும்.